Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா புதிர்கட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். திரையில் காண்பிக்கப்படும் உங்களுக்கு புதிர்கட்டங்கள் காண்பிக்கப்பட்டிருக்கு. குறிப்புகள் நாங்கள் கொடுப்போம், குறிப்புகள் நான் கொடுப்பேன். அதற்கான விடைகளை நீங்கள் எங்கே அனுப்பலாம்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் நான் சொல்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு கிளிக் பண்ணினீங்க அப்படின்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதற்கான விடைகளை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் இது வந்து மொத்தம் மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். அடுத்த குறிப்பு, இந்த மூன்று எழுத்துக்களில் முதல் எழுத்து உங்களுக்கு சே அப்படிங்கிற எழுத்து குறிப்பெழுத்தாக கொடுக்கப்பட்டிருக்கு. ரொம்ப எளிமையாக நீங்கள் கண்டுபிடிக்கணுங்கிறதுனால. அதற்கடுத்தபடியாக மூன்றாவது குறிப்பு ரொம்ப எளிமையான குறிப்பு. குழந்தைகள் இப்போ வந்து குறும்பு செய்யும் இல்லையா, அந்த குறும்பு அப்படிங்கிறதுக்கான மாற்று சொல், குறும்புங்கிற சொல் சொல்லுடைய மாற்று சொல்னு சொல்லலாம். குறும்புங்கிற சொல்ல நம்ம இப்படி கூட சொல்லலாம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.